அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மரியம் அத்தியாயம். அளவற்ற அருளாளனும் மேன்மேலும் கருணை காட்டுவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். அறிபவனும் உண்மையாளனுமாகிய இறைவனே, நீ போதுமான போதுமானவனாகவும் வழிகாட்டுவனுமாக இருக்கின்றாய். இந்த அதிகாரம் உம் இறைவன் தன் அடியார் சக்கரியாவுக்கு செய்த கருணை பற்றிய விளக்கமாகும். அவர் தம் இறைவனை மெல்லிய குரலில் அழைத்த போது, என் இறைவா, என் எலும்புகள் எல்லாம் பலவீனம் அடைந்து விட்டன, என் தலையோ முதுமையினால் நரைத்து விட்டன. என் இறைவா, உன்னிடம் பிரார்த்தனைகள் செய்தனால் நான் ஒருபோதும் தோல்வி கண்டதில்லை என்று கூறினார். மேலும் நிச்சயமாக நான் எனது மரணத்துக்கு பின்னர் என் உறவினர்கள் நடந்து கொள்ளும் முறைகளுக்கு அஞ்சுகின்றேன். என் மனைவி மலடியாக இருக்கின்றாள். எனவே நீ எனக்கு உன்னிடமிருந்து ஒரு நண்பரை, அதாவது ஒரு மகனை வழங்குவாயாக என்று கூறினார். அவர் எனக்கு வாரிசாகவும் யக்கோபின் குடும்பத்தினருக்கு வாரிசாகவும் விளங்க வேண்டும். என் இறைவா, நீ அவரை உனக்கு விருப்பமானவராக ஆக்குவாயாக. அதற்கு அல்லாஹ் இவ்வாறு கூறினான், சக்கரியாவே, நாம் உமக்கு ஒரு மகனை குறித்து நல்ல செய்திகளை வழங்குகின்றோம். அவர் வாலிப வயதை அடைவார். அவர் பெயர் இறைவன் புறமிருந்து யஹ்யா ஆகும். நாம் இதற்கு முன்னர் எவருக்குமே இந்த பெயரை சூட்டியதில்லை என்று இறைவன் கூறினான். அவர் கூறினார், என் இறைவா, என் மனைவி மலடியாகவும் நான் முதுமையில் இறுதி எல்லையை அடைந்தவனாகவும் இருக்கின்றேன். நிலை எனக்கு எவ்வாறு மகன் பிறக்க முடியும் என்று கூறினார். வானவர் கூறினார், அவ்வாறே நிகழும். உமது இறைவன் இது எனக்கு மிக எளிதானதே என்றும் நிச்சயமாக நான் இதற்கு முன்னர் உம்மை ஒன்றும் மற்ற நிலையிலிருந்து படைத்தோம் என்றும் கூறினான். என் இறைவா, எனக்கு ஏதேனும் ஒரு கட்டளையிடுவாயாக என்று அவர் கூறினார். நீர் மக்களிடம் தொடர்ந்து மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதே உமக்குரிய கட்டளை என்று அவன் கூறினான். இதற்கு பின்னர் அவர் தமது தொழும் இடத்திலிருந்து வெளியேறி தம் சமுதாயத்தினரிடம் சென்று பகலும் இரவும் இறை தூய்மையை புகழ்ந்து கொண்டிருங்கள் என்று மெல்லிய குரலில் அவர்களுக்கு கூறினார். யஹ்யாவே, நீர் இறைவேதத்தை உறுதியாக பற்றிக் கொள்வீராக என்று கூறி நாம் அவருக்கு சிறு வயதிலே ஞானத்தையும் வழங்கினோம். மேலும் எம்மிடமிருந்து இரக்கமும் தூய்மையும் வழங்கினோம். மேலும் அவர் இறையச்சமுடையவராகவும் இருந்தார். மேலும் அவர் தம் பெற்றோரிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டார். அநீதி இழைப்பவராகவோ கட்டுப்படாதவராகவோ அவர் இறக்கவில்லை. அவர் பிறந்த நாளிலும் அவர் இறக்கும் நாளிலும் அவரிடத்தில் சாந்தி நிலவியது. அவர் மீண்டும் உயிர் பெற்றெழும் நாளிலும் நிகழும். மரியம் குறித்து இந்த வேதத்தில் கூறப்பட்டிருப்பதனை விளக்குவீராக. குறிப்பாக அவர் நமது குடும்பத்தினரிடமிருந்து கிழக்கில் உள்ள ஒரு இடத்திற்கு சென்றபோது தமக்கும் தம் குடும்பத்தினர்களாகிய அவர்களுக்கும் இடையில் திரையிட்டு, அதாவது அவர்களுக்குள்ள தொடர்பை துண்டித்து கொண்டு தம்மை தாமே மறைத்து கொண்டார். அப்போது நமது வசனத்தை கொண்டு நமது வசனத்தை கொண்டு செல்லும் ஜிப்ரில் எனும் வானவரை நாம் அவரிடம் அனுப்பினோம். அவர் முழுமையான ஒரு மனிதரின் வடிவத்தில் அவர் முன் தோன்றினார். அதற்கு மரியம் அவரிடம், சிறிதேனும் உம்மிடம் இரையச்சம் இருக்குமாயின் நான் உம்மிடமிருந்து அருளாளனான இறைவனிடம் நிச்சயமாக அடைக்கலம் தேடுகின்றேன் என்றார். அதற்கு அவர், நான் உமக்கு தூய ஒரு மகனை பற்றிய நல்ல செய்தி வழங்குவதற்காக வந்துள்ள உமது இறைவனின் தூதரே ஆவேன் என்று கூறினார். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.